வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே காரைமேடு மகா திரிசூல வராகி அம்மன் ராஜகுபேர சாய்பாபா கோயிலில் கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காரைமேடு கிராமத்தில் ஸ்ரீ மகா திரிசூல வராகி அம்மன் ஸ்ரீ ராஜகுபேர சாய்பாபா கோயில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் பதினெட்டு அடி உயர பீடத்தின் மீது பதினாறு அடி உயரத்தில் கருங்கல் திருமேனி அமைக்கப்பட்டு ஐம்பத்தோரு அடி உயர விமானத்துடன் இக்கோயில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டு இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பூர்ணாகுதி மற்றும் மகாதிவாரணை நடந்தது. தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பட்டு ஊர்வலமாக விமானத்தை அடைந்தது. தொடர்ந்து ஆச்சாள்புரம் சம்பந்தம் சிவாச்சாரியார் தலைமையில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஒலிக்க காலை சுமார் பத்து மணிக்கு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடத்தி வைத்தன. இதனை அடுத்து மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடந்தன. பின்பு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் குருஜி நாடி முத்து, வர்ணனையாளர் டாக்டர் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ ராஜ குபேர சாய்பாபா அறக்கட்டளை நிர்வாக தலைவர் இந்திரா மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.